திருச்சிற்றம்பலம். பிரிவு ஒன்று இரண்டுக்கான பாடல்கள். முதல் பாடல் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளியது. பண் தக்கராகம், தாளம் ரூபகம். பூவார் கொன்றை புரிபுன் சடையீசா காவாயன நின்று ஏத்துங்காழியார். பூவார் கொன்றை புரிபுன் சடையீசா காவாயன நின்று ஏத்துங்காழியார். மேவார் பூரம் மூன்று அட்டாரவர் போலாம் பாவாரின் சொல் பயிலும் பரமரே. மேவார் பூரம் மூன்று அட்டாரவர் போலாம் பாவாரின் சொல் பயிலும் பரமரே.
சுவாமி ஆசீர்வாத சுவாமி ஆசீர்வாத அனுகிரகான சித்தோ. ஓம் ஸ்ரீ மகா தேவாய நமः, அப்பவே நமः, கதிதேகராய நமः, விநாயகே நமः, சர்வதனாய நமः, சர்வரிப்ரியாய நமः, காலாய நமः, காலகாலாய நமः, காலமணாய நமः, மிருத்யுஞ்சயாய நமः, அவதேஸ்வராய நமः, சர்வாய நமः, சுக்காய நமः, பீமாய நமः, சர்வதனாய நமः, சர்வரிப்ரியாய நமः, தாமோதராய நமः, பக்தகோதராய நமः, புஷ்பவர்ணாய நமः, கிருஷ்ணாய நமः, சர்வயாமே நமः, மனோவாகதீதாய நமः, மங்களப்பிரதாய நமः, மகேஸ்வராய நமः, ஏகசித்தாய நமः, சித்தாய நமः, சூக்ஷ்மாய நமः, சர்வயாமினே நமः, ஸ்ரீ மகா தேவதேவோத்தமாய சிவகாமிகாசுமே நடராஜ சுவாமி நமः, நானாவித பரிமள சுகந்த புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. ஓம் யோகான் புஷ்பம் வேதா புஷ்பா விசுவான் விசுவான் பவதே சந்திரகாம அவாமோஹோ விசுவான் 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 பவதே யோகம் வேத யோகானாய வேத ஆயத்தவான் பவதே தேவதேவோத்தமாய அகிலாண்டகோடி பிரம்மாணாயஸ்ய பகவத்யா ஸ்ரீ மகா நடாஜ புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாராஜ சுவாமி தேவாபியோ நமோ நமः. ரோஜா சமர்ப்பயாமி.
ஒரு கோயில் முடிக்கிறார்கள்.
தேவதேவதாபிய புஷ்பசமாதானம் சமர்ப்பயாமி.
ஒரு கோயில் முடிக்கிறார்கள் தலைவன்.
நாங்கள் செய்கின்ற இந்த ஆருத்ரா தரிசனத்தை மனதார ஏற்றுக்கொண்டு எங்களது வாழ்வில் உள்ள சகல விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் நிவர்த்தி செய்து எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் அனுகிரகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அஷ்ட லட்சுமி அனுகிரகத்தையும் தந்தருள வேண்டும். மகாதேவா, பாதம் பணிகிறோம். எப்பொழுதும் உன்னுடைய அடியேனாகவே இருந்து உமக்கு தொண்டுகள் செய்ய நமக்கு நீர் அருள் புரிய வேண்டும். ஐயனே, மூலப்பரம்பொருளே, ஜெகநாதனே, பரமேஸ்வரனே, தேவனே, நாதனே, காலசம்ஹாரமூர்த்தியே, சிவபெருமானே, நடேச பெருமானே, பாதம் சரணம், பாதம் சரணம், பாதம் சரணம்.
நம பார்வதி.